வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் நாம் பார்க்கவிருப்பது தென்னையில் சிவப்பு கூன் வண்டுகளை கட்டுப்படுத்தும் முறைகள். கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் தென்னையானது உலக அளவில் 108 நாடுகளில் பயிரிடப்பட்டுள்ளது. தென்னையானது தோட்டங்களில் மட்டுமல்லாமல் நகர்ப்புறங்களில் அனைவரது வீடுகளிலும் இளநீருக்காகவும் தேங்காய்க்காகவும் வளர்க்கப்படுகிறது. தென்னையில் மகசூலை குறைப்பதில் தென்னை விவசாயிகளுக்கு மிகவும் சவாலாக இருப்பது சிவப்பு கூன் வண்டாகும். இவ்வண்டானது எல்லா வயதுடைய தென்னை மரங்களையும் தாக்கும் என்றாலும் இளம் வயதான தென்னை மரங்கள் முதல் 20 வயதுடைய மரங்களையே அதிகமாக தாக்குகின்றன. மேலும் இடி விழுந்து பராமரிப்பு இல்லாமல் காய்ந்து போன தென்னை மரங்களில் இவை இனப்பெருக்கம் செய்யும். சேத அறிகுறிகள்: தாய் வண்டானது முட்டைகளை மரத்தின் தண்டில் உள்ள வெடிப்புகளிலோ அல்லது காயங்களிலோ இடுகின்றன. முட்டைகளில் இருந்து வெளிவரும் புழுவானது குருத்து மற்றும் தண்டு பகுதியில் உள்ள மிக மென்மையான திசுக்களை தின்று சக்கைகளை துவாரத்தின் வழியே வெளியே தள்ளுகின்றன. பாதிக்கப்பட்ட மர துவாரத்தின் வழியே பழுப்பு நிற திரவமானது வெளியே வந்து கொண்டிருக்கும். தாக்கப்பட்ட மரத்தின் பகுதிகளில் துர்நாற்றம் வீசும். மரத்தின் தண்டு பகுதியில் காது வைத்து கேட்டால் புழுவானது கடித்து தின்னும் சத்தம் கேட்கும். இவை தென்னை மரத்தை தவிர பனை மரத்தையும் தாக்க வல்லது. மேலாண்மை முறைகள்: தோப்புகளில் இடி விழுந்த பராமரிப்பு இல்லாமல் காய்ந்து போன மரங்களை வேரோடு அப்புறப்படுத்தி அழிக்க வேண்டும். மரங்களில் காயம் எதுவும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். தண்டு பகுதியில் துளையில் இருப்பின் அவற்றினை சிமெண்ட் கலவை கொண்டு மூட வேண்டும். பச்சை மட்டைகள் வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். அப்படி வெட்டுவதாயின் தண்டிலிருந்து 120 சென்டிமீட்டர் தள்ளி வெட்ட வேண்டும். நுனி நடுக்குருத்து மற்றும் மட்டை இடுக்குகளில் மணல் மற்றும் வேப்பங்கொட்டை தூள் 2:1 வீதம் கலந்த கலவையை 3 மாதங்களுக்கு ஒரு முறை வைப்பதினால் காண்டாமிருக வண்டு தாக்கிய இடங்களில் சிவப்பு கூன் வண்டு முட்டையிடுவதையும் தடுக்கலாம். 2 ஹெக்டருக்கு ஒரு இனக்கவர்ச்சி பொறியினை வைத்து கூன் வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். கரும்பு மொலாசஸ் 2.5 கிலோ மற்றும் ஈஸ்ட் 5 கிராம் மற்றும் அசிட்டிக் அமிலம் 5 மில்லி போன்றவற்றுடன் நீளவாக்கில் வெட்டப்பட்ட இளம் மட்டை தண்டுகள் போடப்பட்ட பானைகளை ஏக்கருக்கு 30% தோப்பில் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாயிகள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.